அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சார், நான் ஒரு பன்னெண்டு மாடு வச்சுருக்கேன். எல்லா மாடுமே வந்து பத்து லிட்டருக்கு மேலே பால் கறக்குது. ஆனால் ஒரு ஆறு மாடு மட்டும் கடலூர் பக்கம், அதாவது கடலூர் பாண்டிச்சேரிக்கு இடைப்பட்ட இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த மாடுகள் மட்டும் ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் தான் பால் கறக்குது. இல்லைன்னா சினை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அவங்க என்ன மாதிரி தீவனம் கொடுத்தாங்க அப்படின்றது தான். இப்போது தீவனம் அப்படின்றது வந்து அடிப்படையிலேருந்தே, அது கன்றாக இருக்கட்டும், கெடேரியாக இருக்கட்டும், பால் மாடாக இருக்கட்டும், சென மாடாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் சென மாடாக அந்த க மாடுகளை வாங்கி வந்திருந்தீங்க அப்படின்னா, சென மாடு சினையாக இருக்கிற டைமில் அவங்க தீவனம் கொடுக்காம இருந்தாலும், இல்லை அது செனை லேட்டாக பிடிச்சு அதுக்கப்புறம் மாடுகளை வாங்கி வந்திருந்தீங்க அப்படின்னா, சென மாடு சினையாக அவங்க செனை செனை லேட்டாக பிடிக்குது அப்படின்னாலே தீவனம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு எப்படியோ செனை பிடிச்சி அந்த செனை பிடிச்ச காலத்துலேயும் அவங்க தீவனம் கொடுக்காம இருந்தாங்கன்னா பால் குறையும். அப்போ ஒரு கண்ணுக்கும் இன்னொரு கண்ணுக்கும் உள்ள இடைவெளி அதிகமாக அதிகமாக பால் உற்பத்தி திறன் குறையும். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த தீவன மேலாண்மையில் அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா பால் குறையும். இப்போ பாண்டிச்சேரி அப்படின்னும் போது எங்கள் ஊர் சைடெலாம் பால் வந்து பால் கொடுக்குது மாடு, பால் கொடுக்குற மாட்டுக்கு வந்து தீவனம் கொடுப்பாங்க. மற்ற டைமில் தீவனம் கொடுக்க மாட்டாங்க. தீவனம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா கோச்சிக்குவாங்க. தீவனம் கொடுப்பாங்க, ஆனால் போஷாக்கான புண்ணாக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சோண்டு தவிடு பேருக்கு புல் வெட்டின்னு வந்து போடுவாங்க, வைக்கோல் கொஞ்சம் கொடுப்பாங்க. ஸோ அந்த சமச்சீர் தீவனம் அப்படின்றது இருக்காது. அதனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. இப்போ நீங்கள் வச்சுருக்கிற இந்த ஈத்தில் பால் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் போக போக அந்த மாட்டுக்கு படிப்படியாக தீவன முறையை மாற்றி நீங்கள் அந்த தீவனத்தில் நல்ல ஒரு போஷாக்குள்ள தீவனம், சமச்சீர் தீவனம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாடுகளும் பால் அதிகரிக்கும். ஆனால் அது செனை பிடிக்கிறதுக்கே டைம் ஆகுது அப்படின்னும் போது இப்போதைக்கு நீங்கள் தாது உப்புக்கள் அதுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா அது வந்து திரும்ப எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஒரு வருஷம் ஆகும், இல்லை ஒரு கண்ணாகும். அந்த கண்ணுக்கு அப்புறம் மறுபடியும் அதை படிப்படியாக கொண்டு போகலாம். ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த அஞ்சு ஆறு லிட்டர் கறக்கிற மாடுகள் எத்தனாவது ஈத்து, எத்தனை கண்ணாக அங்கே இருந்துச்சு, இப்போ நீங்கள் எப்போ வாங்கிட்டு வந்தீங்க, இதுக்கு மேலே அதுக்கு என்ன வயசு, இதுக்கு மேலே எத்தனை கன்று போடும், இது மாதிரி பல விஷயங்களெல்லாம் கணக்கு பண்ணி தான் அதை பண்ண முடியும். ஸோ முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சிந்திப்போம், செயல்படுவோம்.